டைரக்ஷனை விட்டுக்கிட்டு நடிப்புல கல்லா கட்டக்கூடிய இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ராஜமௌலி டிக்கெட் போட்டு தூக்கிட்டு போயிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டைரக்டர் அமீர். டைரக்டர் அமீர் வந்து மௌனம் பேசியதே ராம், பருத்தி வீரன் இந்த மாதிரி தரமான படங்கள்லாம் நம்ம தமிழ் சினிமால கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல டைரக்ஷன் பண்ணாம நம்ம இண்டஸ்ட்ரியை விட்டே போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷ் நடிச்சு வெளிவந்த வடசென்னை படத்துல ராஜன் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணாரு கரெக்டா? அந்த கேரக்டருக்கு அப்புறமா அமீர் ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லாம அமீர் அப்படின்னாலே ராஜன் தான் சொல்ற அளவுக்கு அவ்வளவு தத்ரூபமா இல்ல இல்ல அமீர் வந்து ராஜனாவே அதுல வாழ்ந்திருப்பாருன்னு சொல்லலாம். அந்த ஒரு கேரக்டரை வச்சு மட்டுமே ஒரு முழு படமும் நீங்க எடுங்க அப்படின்னு வெற்றிமாறன் கிட்ட இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு அமீர் டைரக்ஷன்ல சாதிச்சதை விட ராஜன் அப்படின்ற ஒரே ஒரு கேரக்டர் பண்ணி சாதிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் மேனன். மின்னலே, விண்ணை தாண்டி வருவாயா மாதிரியான படங்கள்லாம் கொடுத்து இளைஞர்களை காதல் வலையில சிக்க வச்சவர் தான் இந்த டைரக்டர். கௌதம் மேனன் ஆரம்பத்துல இயக்கக்கூடிய எல்லா படங்கள்லயுமே லவ் பாக்குறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க இந்த ரெண்டு படமும் அதிரடி படங்களா இருந்தாலுமே இதுலயும் வரக்கூடிய லவ் சீன்ஸ்லாம் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. ஆனா ரீசெண்டா மனுஷன் என்ன பண்றாரு, டைரக்ஷன் பண்ணதெல்லாம் விட்டுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா நடிக்கிறாரு. இவர் இப்ப நடிக்கக்கூடியதை பார்க்கும்போது தமிழ் சினிமா ரசிகர்களே நம்ம சினிமாவுக்கு ஒரு அற்புதமான கலைஞர் வந்துட்டாரு அப்படின்னு ரசிகர்களை கொண்டாடுற விதமா தான் கௌதம் மேனன் நடிக்கிறாரு. அவரோட ஆக்டிங்ல எந்த ஒரு குறையுமே இல்ல. ஆனா மனுஷன் நடிக்க வந்ததுக்கு காரணமே எக்கச்சக்க கடன் ஆயிடுச்சு. ஏற்கனவே அவர் எடுத்து வச்சிருந்த சில படங்களும் இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கு. அந்த பிரச்சனை வேற. மனுஷன் கடன் தொல்லை தாங்காம தான் நடிக்கவே வந்தாரு. கௌதம் வாசுதேவ் மேனனோட நடிப்பு மற்றும் அவரோட வாய்ஸ் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லாரன்ஸ். ஒரு டான்ஸ் மாஸ்டரா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹீரோவாகி அதுக்கப்புறமா டைரக்டராகவே மாறினாரு. ராகவா லாரன்ஸோட இயக்கத்துல முனி, காஞ்சனா சீரிஸ் உங்களுக்கு தெரியும்ல. இன்னைக்கு வரைக்குமே குழந்தைகளோட ஒரு ஃபேவரேட் லிஸ்ட்ல இருக்கும். படம் பயமுறுத்துற மாதிரி இருக்கோ இல்லையோ, ஆனா காமெடி பட்டையை கிளப்பிடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரே மாதிரி ஜேனர்ல தான் லாரன்ஸ் வந்துகிட்டே இருந்தாரு. ஆனா திடீர்னு கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல வந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படம் பார்த்திருப்பீங்கல்ல, அதுல லாரன்ஸ் சும்மா பின்னி பெடல் எடுத்துட்டாரு. சினிமாவிலேயே அவரோட மிகப்பெரிய திருப்பு முனையா இந்த படம் இருந்துச்சு. அதை வச்சுதான் மனுஷனை இப்ப பென்ஸ் படத்துல பயங்கர டெரரா காமிச்சிருக்காங்க. பென்ஸ் படம் மட்டும் ரிலீஸ் ஆகி பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா மனுஷனை கையில பிடிக்க முடியாது. ஏன்னா லாரன்ஸ் ஒரு முழு டைம் ஆக்டரா மாறி அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எஸ் ஜே சூர்யா. இயக்குனர் எஸ் ஜே சூர்யா ஆரம்ப காலகட்டத்துல அவரோட சொந்த இயக்கத்துல நடிக்கும் போது கூட இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்ப கூட எஸ் ஜே சூர்யானா இப்படிப்பட்ட டைரக்டர்ப்பா அப்படின்னு ஒரு பெரிய மரியாதை கிடைச்சிச்சா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. லிட்டரலி சொல்லணும் அப்படின்னா எஸ் ஜே சூர்யாவை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மறந்தே போயிட்டாங்க. ஆனா மனுஷன் திடீர்னு இனிமே டைரக்ஷன்லாம் வேணாம், நான் வந்து நடிக்கிறேன்டா பாருங்க அப்படின்னு மாநாடு படத்துல ஒரு கம்பேக் கொடுத்தாருங்க. மாநாடு படத்துக்கு அப்புறமா எஸ் ஜே சூர்யாக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவ்வளவு வந்து குவியுது அப்படின்னு சொல்லலாம். மாநாடு படத்துல அவர் பண்ண கேரக்டரை வேற எவனாலையும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் மார்க் ஆண்டனி படத்துலயோ இந்த படங்கள்லாம் நடிச்சதுக்கு அப்புறமா எஸ் ஜே சூர்யாவை ஒரு முழு நேர நடிகரா நம்மளே மாத்தி விட்டோம். இப்ப அடுத்தடுத்த படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த வித்தியாசமான கேரக்டர்லாம் பண்றதுக்கு இவரை விட்ட ஆளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது samuthrakani. samuthrakaniயோட நடிப்பை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. நம்ம தமிழ் சினிமாக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கலைஞன் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல ஒரு டைரக்டரா இருந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து அதுக்கப்புறமா மனுஷன் என்ன நினைச்சு நடிக்க வந்தாரோ தெரியாது. பட் இது நிறைய பேர் பண்ண புண்ணியம்னு சொல்லலாம். samuthrakani அவர் மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல கலைஞன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல சுப்பிரமணியபுரத்துல இருந்தே இப்ப நடிக்கக்கூடிய படங்கள் வரைக்குமே எப்பவுமே இவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கும். ரொம்ப வருஷம் கழிச்சு வேலையில்லா பட்டதாரி இவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. அடுத்தடுத்த படத்துல கமிட் ஆயிட்டே இருந்தாரு. அதுவும் வடசென்னை படத்துலலாம் மனுஷன் சும்மா பின்னி படல் எடுத்திருப்பாரு. இந்த அளவுக்கு இவர் நடிக்கிறார் அப்படின்னா ராஜமௌலியே ட்ரிபிள் ஆர் படத்துல இவருக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. இப்ப நம்ம தமிழ் சினிமாவை தாண்டி தெலுங்கு படங்கள்ல ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்காராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.